அனைவருக்கும் வணக்கம். வருகிற செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இந்த சூரிய கிரகணம் நிகழும் நேரம் என்ன? இந்த கிரகணம் எங்கெல்லாம் தெரியும்? இந்த கிரகணத்தின் போது நாம் செய்யக்கூடியவை என்ன, செய்யக்கூடாதவை என்ன? இந்த சூரிய கிரகணத்தின் போது பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் என்ன, பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்கிறோம். சரி, வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சந்திரன் பூமியையும் பூமி சூரியனை சுற்றி வரும் நிலையில் சூரியன் பூமி இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியன் முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ மறைக்கப்படும் நிகழ்விற்கு சூரிய கிரகணம் என்று பெயர். கிரகணம் நிகழும் நேரம். இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு
பதினோரு மணிக்கு தொடங்கி
இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை மூன்று இருபத்தி மூன்று மணிக்கு முடிவடைகிறது. எங்கெல்லாம் தெரியும்? ஐரோப்பா, Africa, America, Australia, New Zealand, Antarctica, Pacific பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் ஆகிய நாடுகளில் தெரியும். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள்: மேசம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம். எளிய பரிகாரம். கிரகண நேரத்தில் சூரியனுடைய மந்திரமான ஆதித்ய குருதயம் மற்றும் சிவனுடைய தோத்திரங்கள், சிவபுராணம், ருத்ரம் ஆகியவை சொல்லலாம். முடியாதவர்கள் ஓம் நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லலாம். சூரிய கிரகணம் முடிந்ததும் தண்ணீரில் கல்லுப்பு, மஞ்சள், மூன்று வேப்பிலை கலந்து குளிக்கவும். பிறகு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வரவும். கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை. கிரகணத்தின் போது நாம் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை தவிர்க்கவும். கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி, கத்திரிக்கோல் உள்ளிட்ட கூர்மையான பொருட்களை தொடவோ கையில் வைத்திருக்கவோ கூடாது. கிரகண சமயத்தில் சண்டை, வாக்குவாதம், அவதூறு சொற்களை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது. கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தை வெறும் கண்ணில் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். கிரகணம் நடக்கும் நேரத்தில் வீட்டு வீட்டின் பூஜை அறை கதவை மூடி வைக்க வேண்டும். கிரகணத்தின் ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போ தான் சாப்பிட வேண்டும். கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை. சூரிய கிரகணத்தின் போது இறை வழிபாடு செய்ய மிக ஏற்ற நேரம் ஆகும். சூரியன், பூமி, நிலவு ஆகிய மூன்று முறை நேர்கோட்டில் இருப்பதால் நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள், கருத்துகள், சிந்தனைகள் ஒன்று கூடுவதற்கான நேரம் ஆகும். அந்த நேரத்தில் இறைவனை வழிபடுவதும் மந்திரங்களை உச்சரிப்பதும் சாதாரண நேரத்தில் கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகரிக்கும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர். கிரகண நேரத்தில் உணவு வைத்திருக்கும் பாத்திரத்தில் தர்பை புல் போட்டு வைக்க வேண்டும். கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டை நன்கு கழுவி சுத்தம் செய்யவும். பிறகு கல்லுப்பு போட்ட தண்ணீரில் குளித்து சுவாமி படங்களை சுத்தம் செய்து விளக்கேற்றி இறைவனை வழிபட நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம்.